இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சமையல்லே ஒரு வித்தியாசமான சாம்பார் தாங்க பார்க்க போறோம். வெள்ளிக்கிழமைனாலே நம்மளுக்கு சாம்பார் ஞாபகம் தான் வரும். வெங்காய சாம்பார், தக்காளி சாம்பார், பச்சை மிளகா சாம்பார் நம்ம நிறைய செஞ்சிருப்போம். ஆனால் நான் இன்னைக்கு செய்யறது கொத்தமல்லி சாம்பார். இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம வாசனைக்காக தான் தூவோம். ஆனால் இதை வந்து கீரை மாதிரி பயன்படுத்தி நம்ம செய்ய போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த சாம்பாருக்கு நம்ம பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். முதல்ல கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பூண்டு, பச்சை மிளகா ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வறுவறுன்னு வறுக்கணுங்க. இது கூடவே வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சமாக உப்பு தூவி அதையும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியும் நல்லா குழஞ்சு வரும்போது நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி அதில் போட்டு அதையுமே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணுங்க. இது கூடவே பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு கலவை கலந்து அப்படியே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து பருப்பு சட்டியில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பையும் எடுத்து போட்டு ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்தோம்னா சூப்பரான பருப்பு சாம்பார் ரெடி. மறுபடியும் கடையை அடுப்பில் வச்சு கொஞ்சமா எண்ணெயை ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு அது கூடவே கொஞ்சமா சீரகம் போட்டு இது கூட பொடியை நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை நம்ம வெட்டி போட்டு அதை நல்லா வறு வறுன்னு வறுத்துட்டு அப்படியே அந்த சாம்பார் எடுத்து அதில் ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். சூப்பரான ஒரு கொத்தமல்லி சாம்பார் ரெடி ஆயிடும். இந்த கொத்தமல்லியில நம்ம விட்டமின் ஏ, சி, கே 3 விட்டமினுமே இருக்கு. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெறும்